ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி வந்து இடியாப்ப கொத்து செய்ய போகிறோம் என் பையனுக்காக. ஃபஸ்ட்டு கேஸ் அடுப்பை பொருத்தியிருக்கேன், கடாய் வச்சுருக்கேன். கடாய் லைட்டாக சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து ஆயில் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் தாராளமாகவே ஆயில் ஊற்றிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு அரை பல்லாரியை ஸ்லைஸாக பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு சின்ன பச்சை மிளகாய். நான் 2 இடியாப்பத்துக்கு தாங்க இதை செய்கிறேன், என் பையனுக்காக செய்கிறேன், ஓகேவா? இப்போ நம்ம இந்த வெங்காயத்துக்கு லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். ஒரு தக்காளி நல்லா கிளறி விட்டு நல்லா மசியட்டும். இப்போ இதுக்கு வந்து நம்ம மசாலா வந்து என்ன போட போகிறோன்னா, ஒன்லி மஞ்சள் பொடி அண்ட் வத்த பொடி. காரத்துக்கு லைட்டாக வத்தத்தூள். நாங்கள் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம், சரிங்களா? அதை கம்மியாக போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள், ஒரு கலருக்காக தான் நம்ம மஞ்சள் பொடி சேர்க்குறோம். கொஞ்சோண்டு காஷ்மீரி சில்லி பொடி ஒரு கலருக்காக சேர்த்துருக்கேன். ஒரு குத்து மல்லி இலை போட்டு நல்லா பரட்டி, இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா மசிஞ்சிருச்சு. நான் கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கிறேன். அப்புறம் கம்மியாக தான் போட்டேன், லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா எங்கள் ஊர் இடியாப்பத்தில் உப்பு வந்து கம்மியாக தான் இருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு முட்டையை இதில் உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை நல்லா இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம இடியாப்பத்தை வந்து நான் பிச்சு வச்சுருக்கேன், அதை அதோட ஆட் பண்ண போகிறேன். ஆட் பண்ணி ஒரு பெரட்டு, அவ்வளோதாங்க. கொத்து இடியாப்பம், முட்டை கொத்து இடியாப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிடாதவங்க செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். லைட்டாக மல்லியெல்லாம் தூவிக்கலாம். முட்டை கொத்து இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்ஷா அல்லாஹ் உங்களை அடுத்து இன்னொரு சமையல் வீடியோலையோ இல்லைன்னா பிரேக்ஃபாஸ்ட் வீடியோலையோ உங்களை சந்திக்கிற. அது வரைக்கும் பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.